பெண்களின் சபரிமலை. அது மட்டும் இல்லாம கேரளாவில இருந்து நிறைய பேர் வந்து இந்த கோயிலை வந்து கும்பிடுறாங்க. எதனால கேரளாவில இருந்து மக்கள் அதிக பேர் வராங்க? எதனால பெண்களின் சபரிமலை அப்படின்னு சொல்லிட்டு மண்டைக்காடை வந்து அழைக்கிறாங்க? ஸோ அப்படிங்கிறத பத்தி நான் வந்து பேச போறேன். மண்டைக்காடு பகவதி அம்மனுடைய அதிசயத்துல இது ஒரு அதிசயம். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க, வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு உங்க லைஃப்ல நீங்க கேட்ட என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கறத வந்து கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் கன்னியாகுமரி மாவட்டத்துல ரொம்பவே ஃபேமஸான கோவில். கேரளாவில இருந்து நிறைய பேர் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நிறைய பேசிட்டு இருக்கோம். ஸோ மண்டைக்காடு பகவதி அம்மனுடைய வாழ்க்கை வரலாறு என்னது, அந்த கோவில் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பத்தி நான் ஒரு வீடியோ வந்து பேசியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ நீங்க பாருங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் புரியும். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கு. ஸோ நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் உருவான டைம்ல என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு புற்று மூலமா தான் அந்த அம்மன் வள வளர்ந்து வராங்க. ஸோ அந்த புற்றை தான் முதல்ல எல்லாருமே மண்டைக்காடு பகவதி அம்மனை வந்து கும் கும்பிடுறாங்க. பகவதி அம்மன் அதுல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புற்றை கும்ப கும்பிடுறாங்க. கும்பிடும்போது முதல்ல ஒரு ஓலை கூரை வச்சுதான் அந்த கோயிலை வந்து கவர் பண்ணாங்க. மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் அப்படிதான் இருந்தது. அதுக்கு அடுத்துதான் நாளை நாளடைவுல அந்த கோவில் வந்து பெருசாச்சு. நமக்கு தெரியும், முன்னாடி நம்ம கேரளாவோட சேர்ந்து இருந்தோம். கேரளா பிளஸ் தமிழ்நாடு எல்லாமே சேர்ந்து தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் கேரளாவை தனியா பிரிச்சாங்க, தமிழ்நாட்டை தனியா பிரிச்சாங்க. ஸோ சேர்ந்து இருக்கும்போது முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வியாபாரம் பண்றாங்க அப்படின்னா காளை வண்டியில போவாங்க. இப்போ கன்னியாகுமரியில இருந்து கொல்லம், கேரளா, திருவனந்தபுரம் போறணும்னா காளை வண்டியில போவாங்க. இங்க இருந்து வியாபாரம், இங்க இருந்து பொருட்களை செஞ்சு கேரளத்துக்கு கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நடந்துட்டு இருந்தது. ஸோ இந்த ஸ்டோரி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சின்ன வயசுல படிச்சது. என்னுடைய சின்ன வயசுல ஒரு சின்ன ஒரு புக்கு தந்தாங்க மண்டைக்காடு கோயில இருந்து. அந்த டைம்ல நான் படிச்ச ஒரு ஸ்டோரி தான். நான் கட்டுக்கதை எதுவுமே சொல்லலை, நான் படிச்ச கதையை உடனே ஷேர் பண்றேன், அவ்வளவுதான். ஒருத்தர் கொல்லத்துல இருந்து நம்ம கன்னியாகுமரி, நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து வியாபாரம் முடிச்சுட்டு மண்டைக்காடு வழியா போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும்போது அவருக்கு நல்ல பசி, ஏன்னா நைட்டு வேற ஆகுது, நல்ல பசி. ஒருத்தர் வீட்டு முன்னாடி போய் வந்து உட்கார்ந்து இருக்காரு. உட்கார்ந்து இருந்து இருக்கும்போது ஒருத்தர்கிட்ட கேட்கிறாரு, எனக்கு நல்லா பசிக்குது, இங்க ஏதாவது ஹோட்டல் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த வீட்டுக்காரரு, அதோ தெரியுது பாரு ஒரு ஓலை கூரை, அங்க ஒரு வெளிச்சம் தெரியுது, சோ நீ அங்க போ, உனக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விளையாட்டா தான் சொல்றாரு, சீரியஸா சொல்றாரு, விளையாட்டுக்கு சொல்றாரு. சோ இந்த வியாபாரி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அந்த கூரை வீட, அதாவது அந்த மண்டைக்காடு பகவதி அம்மன் இருக்கக்கூடிய கோவிலை நோக்கி உள்ளாடி போறாரு. அவர் உள்ள போகும்போது அது கோயில் கிடையாது, அவருக்கு கண்ணுக்கு ஹோட்டலா தான் தெரியுது. சோ அந்த ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா ஒரு பாட்டி அம்மா இருக்காங்க. அந்த பாட்டி அம்மா இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் வந்த உடனே அவருக்கு வந்து அறுசுவை உணவுகளை வந்து ஆஹ் கொடுக்குறாங்க. ஸோ அறுசுவை உணவுகளை கொடுக்கும்போது அவர் வந்து சாப்பிடுறாரு.
அவர் இந்த லைஃப்ல அவருடைய வாழ்க்கையில இந்த மாதிரிப்பட்ட சாப்பாடு சாப்பிட்டதே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்குது. அந்த பாட்டி அம்மா பரிமாறுறாங்க. அவருக்கு மட்டும் இல்லாம அவருடைய காளை வண்டியில இருக்கிற அந்த காளைகளுக்கும் தண்ணி சாப்பாடு எல்லாமே கொடுத்து அவர் போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு வயிறு நிரம்ப நிரம்ப சாப்பாடு அந்த பாட்டி கொடுக்குறாங்க. இவர் என்ன பண்றாருன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஹோட்டல்லையே தங்குறாரு, அங்கேயே தூங்குறாரு. காலையில எழுப்பி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அது ஒரு கோயிலா மாறி இருக்கு. ஸோ அவர் யோசிச்சு பார்க்குறாரு, நான் நேற்றைக்கு நைட்டு ஹோட்டலுக்கு தானே வந்தேன், இது எப்படி ஆஹ் கோயிலா மாறுச்சு, இங்க இருந்த பாட்டியம்மா எங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்கிறாரு. அவர் வந்து யோசிச்சு பார்க்கிறாரு. யோசிச்சு பார்க்கும்போது அவருக்கு அப்பதான் தெரியுது, இது எல்லாமே மண்டைக்காடு பகவதி அம்மனுடைய ஒரு அதிசயம், ஒரு அருள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நைட்டு பசியோட வந்தவருக்கு பாட்டி வடிவில வந்து மண்டைக்காடு பகவதி அம்மன் வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. இவர் என்ன பண்றாருன்னா இந்த அதிசயத்தை தன்னுடைய ஊர் மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கொல்லத்துல போய் நிறைய மக்கள் கிட்ட சொல்றாரு. ஸோ இதை கேட்ட கொல்லத்துல உள்ள மக்கள் எல்லாருமே ரொம்ப பிரமிச்சு போய் மண்டைக்காடு பகவதி அம்மனை பார்க்கறதுக்காக வராங்க, வண்டி பிடிச்சி வராங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, நம்ம எப்படி சபரிமலைக்கு போகும்போது ஐயப்பனுக்கு அபிஷேகம் பிரசாதம் பண்றதுக்கு திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போறோமோ அதே மாதிரி மண்டைக்காடு பகவதி அம்மனுக்கு பூஜை பண்றதுக்கும் பொங்கல் வைக்கிறதுக்கும் தேவையான பொருட்களை எல்லாத்தையும் கொண்டு விரதம் இருந்து வராங்க. வரவங்க என்ன பண்றாங்கன்னா கடல்ல போய் நீராடி அதுக்கு அடுத்தது உள்ளாடி போய் மண்டைக்காடு பகவதி அம்மனை வந்து தரிசிக்கிறாங்க. தான் கொண்டு வந்த பொருட்களை வச்சு மண்டைக்காடு பகவதி அம்மனுக்கு பொங்கல் செஞ்சு இன்னைக்கு வந்து படைக்கிறாங்க. சோ இந்த மாதிரி மண்டைக்காடு பகவதி அம்மனுடைய அதிசயங்கள் அற்புதங்கள் நிறையவே இருக்கு. தமிழ்நாட்டை விட கேரளாவுடைய மக்களுடைய ஒரு அட்ராக்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில். ஸோ நான் கூட ரீசெண்டா ஒரு பஸ்ல டிராவல் பண்ணும்போது, இப்போ ரீசெண்ட் அதாவது ஒரு டூ டேஸ் முன்னாடி கேரளா பஸ்ல டிராவல் பண்ணும்போது அந்த பஸ் ஃபுல்லாவே வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா மண்டைக்காடு பக மண்டைக்காடு கோயிலுக்கு போனவங்க தான். ஒரு ஸ்டாப் ரெண்டு ஒருத்தர் கூட இறங்கல. ஏன்னா எல்லாருமே வந்து மண்டைக்காடு போனவங்க. நான் நான் ஏறினது வந்து தக்கலையிலிருந்து ஏறினேன். தக்கலை டு ட்ராண்ட்ரம் போகும்போது அந்த பஸ்ல இருந்து ஏறினாங்களே தவிர ஒருத்தர் கூட இறங்கலை. எல்லாருமே வந்து ட்ராண்ட்ரத்துல இறங்குனாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்பவே ஃபேமஸான கோவில் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில். நிறைய அதிசயங்கள் நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. ஸோ அந்த கோயிலுடைய வரலாறு அப்படிங்கறது வந்து நீங்க பாருங்க, நான் ப்ரீவியஸ் வீடியோ பாருங்க, அதில் போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஸோ மண்டைக்காடு பகவதி அம்மனுடைய சக்தி எந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸ் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்டோரி எல்லாமே நான் சின்ன வயசுல படித்த ஸ்டோரி கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க இந்த ஸ்டோரியை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.